சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கபாலி படம் நேற்று உலகம் முழுவதும் வெளியாகி ரசிகர்களின் பேராதரவை பெற்று வருகிறது. முதல் நாளிலேயே இந்த படம் பல வசூல் சாதனைகளை முறியடித்துள்ளதாக செய்திகள் வெளியாகி கொண்டு வருகிறது. இந்நிலையில் இந்த படத்தின் தொடக்க காட்சியில் ஜெயிலில் இருக்கும் ரஜினிகாந்த் ஒரு புத்தகத்தை படிப்பது போன்ற காட்சி உள்ளது. ரஜினிகாந்த் படிப்பதாக காட்டப்படும் அந்த புத்தகம் ஹைதராபாத் பேராசிரியர் சத்யநாராயணன் எழுதிய புத்தகம் ஆகும். வேதியியல் துறையில் டாக்டர் பட்டம் பெற்ற இவர் தலித்துகள் உரிமைகளுக்காக போராடியவர். ரஜினிகாந்தால் தற்போது இந்த புத்தகம் பரபரப்பாகியுள்ளது. இணையதளத்தில் பலர் இந்த புத்தகம் குறித்து தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.